கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வந்த மயூ காப்பாற்றப்படுவாங்களா ஈஸ்வரி? ஸோ பாக்கியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலினுடைய அடுத்தடுத்த எபிசோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பரபரப்பாக ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் இப்போது இந்த வீக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஈஸ்வரியினுடைய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதுனால அவங்களுக்கு தீர்ப்பு வழங்குறதுக்கு நீதிபதி வந்துட்டு தயாராகிறாரு. ஈஸ்வரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக மூணுலேருந்து ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்தி அண்ட் அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே யூகித்த நிலையில் ஈஸ்வரியும் தான் செய்யாத குற்றத்துக்காக தனக்கு ஏற்பட்ட நிலை குறித்து ரொம்பவே மன உளைச்சல் அண்ட் கண்ணீரோட நீதிமன்றத்தில் நிற்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ராதிகாவை கீழே தள்ளி கொலை செய்ய முயன்றதோட அவங்களுடைய கருக்கலைய காரணமாக இருந்ததாக ராதிகாவோட அம்மா கமலா பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஈஸ்வரி கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவல்லையும் இவ்வளோ நாள் இருந்தாங்க. தொடர்ந்து இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இப்போ அவங்களுடைய தீர்ப்பை பார்த்தீங்கன்னா நீதிபதி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுதான் இந்த ப்ரோமோல கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை ஒட்டி பாக்கியா அண்ட் ராதிகாவினுடைய குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு வந்துட்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு வரப்படுறாங்க. தான் செய்யாத குற்றத்துக்காக தனக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்படுமோ அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே மன உளைச்சலோடையும் அழுகையோடையும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு வராங்க. ஈஸ்வரியை அந்த கோலத்தில் பார்த்த கோபி ரொம்பவே வருத்தப்படுறாரு. இது தொடர்ந்து ஈஸ்வரி ராதிகாவை கொலை செய்ய முயன்றதா குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா நிரூபிக்கப்பட்டுள்ளதா நீதிபதி வந்துட்டு சொல்கிறாரு. உடனே அங்கே வர பாக்கியா வழக்கறிஞர்கிட்ட பேசுகிறதா ஒரு சில விஷயங்கள் இந்த ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. மேலும் தொடர்ந்து தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னதாக ஒரு முக்கியமான சாட்சியை விசாரிக்க நீதிபதி கிட்ட வழக்கறிஞர் அனுமதி கேட்கிறாரு. இதை தொடர்ந்து கார்ல இருந்து மயு இறங்குறதாகவும் நீதிமன்றத்துக்கு வர்ற மயுவை பார்த்து மயு தான் சாட்சியா அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா கோபி ராதிகா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே அந்த ப்ரோமோவில் வந்துட்டு கவர் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அந்த கோர்ட்டோட சாட்சி கூண்டில் ஏறுற மயுவையும் இந்த ப்ரோமோவில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடி பாக்கியாவை பார்க்கில் பார்க்குற மயு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா ராதிகா ராதிகா வந்துட்டு ஈஸ்வரி வந்து தள்ளி விடலை. ஸோ வந்துட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு ராதிகா எதேர்ச்சியாக திரும்பும்போது கீழே கிடந்த அந்த ஃப்ளவர் வாஷ் தடுக்கி தான் ராதிகா வந்துட்டு கீழே விழுந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா மயு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்துட்டு பாக்கியா கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் நான் அங்கே தான் இருந்தேன், நான் அதை பார்த்தேன், இது கமலா பாட்டிக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா பார்த்து பாக்கியா கிட்ட வந்துட்டு மயு வந்துட்டு நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல் சிறுமி அப்படிங்கிறதுனால அவங்கள எப்படி நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா வந்துட்டு பழனிசாமியோட க பழனிசாமி கிட்ட கவலையோட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது குறித்து வழக்கறிஞர்கிட்ட பேசின நிலையில் கண்டிப்பாக மயுவோட சாட்சி மட்டும்தான் ஈஸ்வரியை இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரியா வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். ஸோ அதனால தான் இப்போது பரவாயில்ல, சின்ன குழந்தை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒருவேளை மயு வந்துட்டு சாட்சி சொல்ல வரல அப்படின்னா செய்யாத குற்றத்துக்காக ஈஸ்வரி வந்துட்டு அஞ்சு வருடங்கள் தண்டனை அனுபவிக்க நேரிடும். ஸோ அதனால் மயு வந்துட்டு அவங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு அந்த கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ராமமூர்த்தியன் எழில நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டு தனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கிறதா சொல்லிட்டு பாக்கியா வந்துட்டு மயுவை ஸ்கூல்ல இருந்தே சாட்சி சொல்கிறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இந்த விஷயத்தில் பாக்கியாவோட வழக்கம் போலவே பழனிசாமியும் துணை நிற்கிறாரு. ஈஸ்வரியினுடைய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்குற நிலைமைக்கு நீதிபதி வர்ற நிலையில பாக்கியா இந்த விஷயத்தில் ரொம்பவே வேகமாக செயல்பட்டு மயுவோட சாட்சியை அந்த அரங்கிற்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்ணீரோட நீதிபதியை அண்ட் தன்னுடைய குடும்பத்தினரை மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரியும் மயுவை சாட்சி கூண்டில் பார்த்ததும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஸோ எனிவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயத்தோடு தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க உண்மையை சொல்லுவாங்களா இல்லையா, இல்லை கமலாங்கிறத மிரட்டி அதை மாற்றி சொல்ல சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.